மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்தை தவறவிடாதீர்கள். அம்பிகைக்கு 9 நாட்கள் விழாவாக நவராத்திரி கொண்டாடப்படுவதைப் போல் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற இரவாக கருதப்படுகிறது மகா சிவராத்திரி. அன்னை பராசக்தியின் வேண்டுகோளுக்காக ஆதி சிவம் பரம்பொருளான ஈசன் சிவலிங்கமாக தோன்றிய நாளாம் மாசி மாத சதுர்தசியே மகா சிவராத்திரி ஆகும். சிவராத்திரியில் இருக்கக்கூடிய கோள்களின் அமைப்பு இயற்கையாகவே நம் உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்பச் செய்கிறது. அதனால் சிவராத்திரி முழுவதும் விழிப்புடன் இருந்து முதுகுத்தண்டை நேர்நிலையில் வைத்திருந்தால் நம்முள் உள்ள யோக சக்தி மேல் நோக்கி நகர்ந்திடும், பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர்ந்திடும். மனதில் சிவத்தை வைத்து அகத்தில் ஆற்றலை பெருக்குவதே மகா சிவராத்திரி. நம்முள் இருக்கும் சிவ தத்துவத்தை உணருவதே மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலமாகும். இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தின் முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். அடிமுடி காணாதபடி ஜோதி பிழம்பாய் தோன்றிய ஈசன் லிங்கோத்பவராக காட்சி அளித்த நேரம் இந்த நேரம்தான். இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அமைந்துள்ளது. அன்றைய நாள் இரவு முழுவதும் கண் விழித்து தியானம் செய்து சிவனை வழிபட முடியாதவர்கள் இரவு 12:09 முதல் 12:59 வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது நிறைவேறும். பார்வதி தேவி சிவனை வழிபட்ட அந்த நேரத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் கிடைக்கும்.